Hello guys, welcome back to YouTube channel. நான் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பில் அளவீடுகள். மொத்தம் ஆறாம் வகுப்பில் இருக்குது, ஏழாம் வகுப்பில் இருக்குது, எட்டாவது வகுப்பில் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பில், மொத்தம் 4 ஸ்டாண்டர்ட்லேயுமே இருக்குது. ஓகேங்களா? ஆறாம் வகுப்பில் அளவீடுகள். அளவீடுகள்னால் முதல் முதல்ல என்னென்னா எஸ்ஐ அளவீடுகள். அதான் ஒரு பேசிக்கே. இப்போ எஸ்ஐ அளவீடுகள் முத முத எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா 1960இல். எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க? 1960இல். அது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா 1971. 1960இல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, 1971இல் நடைமுறைக்கு வருது. அதுக்கெல்லாம் முன்னாடியே மெட்ரிக் அலகுமுறைன்னு ஒருத்தன் ஃப்ரான்ஸ் நாடு, ஃப்ரான்ஸ் இருக்காங்களே, ஃப்ரான்ஸில் அவங்க மெட்ரிக் அலகு முறையை 1790இல் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. மொத்தம் 3-3 வருஷம் தான். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். 1790 ஃப்ரான்ஸ் நாடு மெட்ரிக் அலகுமுறை. 1960 எஸ்ஐ அலகுமுறையை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அறிமுகப்படுத்துகிறாங்க. 1971இல் நடைமுறை கொண்டு வராங்க. 1790இல் மெட்ரிக் அலகுமுறையை ஃப்ரான்ஸ் நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. 1960இல் எஸ்ஐ அலகுமுறையை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு 1971இல் நடைமுறை கொண்டு வராங்க. ஓகேவா? இதெல்லாம் புக்குக்குள்ளே இருக்குது. இது ஃபஸ்ட்டு இனிஷியலாக அந்த 3-3 இயர் மட்டும் நல்லா தெரிஞ்சுன்றதாக சொன்னேன். இதில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, முத முதல்ல 1960இல் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கல்ல, அது 1971இல் ப்ராக்டிஸ் வந்துச்சுல்ல. அது வரக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னா 7 அடிப்படை அலகுகள், 7 அடிப்படை அலகுகள், 2 துணை அலகுகள், 22 வழி அலகுகள். 7 அடிப்படை அலகுகள், 2 துணை அலகுகள், 22 வழி அலகுகள். இந்த 2 துணை அலகுகள் தலக்கோணம் திண்மக்கோணம் இருக்கும். தலக்கோணம் திண்மக்கோணமாகப்பட்டது 1995 வரைக்கும் துணை அலகுகளாக இருந்துச்சு. 1995க்கு அப்புறம் அந்த 22 வழி அலகு கூட சேர்ந்து 24 வழி அலகுகளாக ஆயிடுச்சு. இப்போ ஆனால் இப்போ ப்ரெசென்ட்டில் என்னென்னா 7 துணை அலகுகள், 24 வழி அலகுகள் இருக்குது. அந்த 2 துணை அலகுகள் 1995 வரைக்கும் இருந்துச்சு. அது எப்போ நீக்கப்பட்டாங்கன்னு ஒரு பாக்ஸ் கொஷினில் இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்த லெசனில் பார்ப்போம். இது பேசிக்காக முதல்ல தெரிஞ்சுக்கங்க. முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணக்குள்ள 7 அடிப்படை அலகுகள், 2 துணை அலகுகள், 22 வழி அலகுகள். அந்த 2 துணை அலகுகள் 1995 வரைக்கும் அதில் இருந்துச்சு துணை அலகுகள். அப்புறம் அதை வழி அலகுகளை சேர்த்துட்டாங்க. ஓகேவா? மொத்தம் பன்னாட்டு அலகுமுறை அடிப்படை அலகுகள் என்னன்னு பார்க்கலாம். வெப்பநிலை கெல்வின், தொலைவு தூரம் மீட்டர், மின்னோட்டம் ஆம்பேர், காலம் வினாடி, பொருட்களின் அளவு மோல், நிறை கிலோகிராம், ஒளிச்செறிவு கேண்டிலா. ஓகேங்களா?
இதில் நம்ம என்ன படிக்க போகிறோன்னா, கற்றல் நோக்கங்கள், அன்றாட வாழ்வில் அளவீடுகள் அவசியம் பற்றி புரிந்து கொள்ளுதல். இப்போ என்னென்னா ஆல் ஓவர் the world, இப்போ இந்த எஸ்ஐ அலகுமுறை எதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா, ஆல் ஓவர் the வேர்ல்டில் ஒரே ஒரு, இப்போ எல்லாருமே கிலோகிராம் சொல்லணும், எல்லாருமே டைமை செகண்ட்னு சொல்லணும், இப்போ எல்லா ஊர்லேயுமே இப்போ லென்த்தை மீட்ருன்னு சொல்லணும், அந்த காமனாக யூஸ் பண்ணுறது. ஓகேவா? நீளம், நிறை மற்றும் காலம் ஆகியவற்றை வரையறுத்தல், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இதில். இயற்பியல் அளவுகள் சிலவற்றை அவற்றின் அலகுகள் மற்றும் துணை அலகுகள் கொண்டு மதிப்பிடுதல். என்னென்னா இப்போ மீட்டரோட சப்யூனிட் என்ன, சென்டிமீட்டர், டெசிமீட்டர், கிலோமீட்ரு, கிலோகிராமோட இது என்ன, மில்லிகிராமு, மைக்ரோகிராமு, அதை பற்றிலாம். சுழிப்பிழை மற்றும் இடமாற்ற பிழையை கண்டறிதல். இந்த பாயிண்ட்டை தள்ளி வச்சு அதை வச்சு அதில் வர பிழைகள் பற்றி தெரிஞ்சு வச்சு படிக்க போகிறோம். அன்றாட பயன்படுத்தும் அளவீடு கருவிகள் மாதிரிகளை உருவாக்குதல். எப்படி இந்த எடை தராசு, மின்னணு தராசுலாம் நம்ம கடையிலலாம் யூஸ் பண்ணுறோம்ல, எடை தராசு நம்ம வீட்டிலே யூஸ் பண்ணுவோம், அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அலகுகளை மாற்றுவதற்கான அடிப்படையில் கணக்குகள் தீர்த்தல். ஓகேவா? அறிமுகம். நார்மலாக இந்த 6th புக்கில் எல்லாமே ஒரு கான்வர்சேஷன் மாதிரி தான் இருக்கும். இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், அளவீடு என்பது அளவீடுகளை பற்றி அறிந்து கொள்வது அவசியம். தெரிந்த ஒரு அளவுடன் தெரியாத ஒரு அளவீடு ஒப்பிடுவதே அளவு. இப்போ ஒரு நோன் குவான்டிட்டி, இப்போ நோன் குவான்டிட்டியோட ஒரு தெரியாத இதை அளக்கிறது தான் அளவீடு எனப்படும். அளவீடு என்பது எண் மதிப்பு மற்றும் அலகு என இரண்டு பகுதிகளை கொண்டது. எண் மதிப்பு மற்றும் அலகு என இரண்டு பகுதிகளை கொண்டது. ஓகேவா? தெரிந்த ஒரு அளவுடன் தெரியாத ஒரு அளவை ஒப்பிடுவது. இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம ஒரு எடை தராசு இருக்குல்ல, 1 கிலோ கல் இருக்கா, அது நம்ம அதோட வெயிட் தெரியுமா? இப்போ அதில் ஒரு கிலோ காய்கறி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான். இப்போது உங்களுக்கு சாதாரணமாக தெரியுமா அது 1 கிலோ காய்கறி ஈக்குவல்னு? தெரியாது. ஆனால் அந்த எடைக்கல்லை வச்சு நீங்கள் ஈக்குவலாக மெஷர் பண்ணுறதுனால அது 1 கிலோ தான் வரும்னு கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. அதான் தெரிந்த ஒரு அளவுடன் தெரியாத ஒரு அளவீடை அளவிடுவது. ஓகேவா? அது எண் மதிப்பும் அலகும் கொண்டது. எண் மதிப்புனா 1 கிலோ 1 கிலோ அலகுனா அதோட யூனிட் நம்ம கிலோகிராம் சொல்கிறோம்ல அது. ஓகேவா? நெக்ஸ்ட் உள்ளார போய் பார்க்கலாம். இதில் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறாங்க? அளவு நாடா, டேப்பு, கடிகாரம், மீட்ரு ஸ்கேலு, தராசு. இப்போ சொன்னால பொருளின் இடையே காணப்படுவது.
ஃபஸ்ட்டு நீளம் மீட்ரு பார்க்குறோம். நீளம் என்றால் ஏதேனும் இரு புள்ளி, இப்போ சாதாரணமாக மீட்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ஏதேனும் ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸை தான். ஓகேங்களா? ஏதேனும் ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸை தான். இப்போ நார்மலாக எஸ்ஐ யூனிட் நம்ம என்ன படித்தோம்? மீட்டர்னு படிச்சிட்டோம். இதுவே எல்லா இடத்துலையும் நம்ம மீட்டர் யூஸ் பண்ணுற முடியுமா? பண்ண முடியாது. இப்போது நம்ம உலகிலே உயரமான சிகரம் எது? எவரெஸ்ட் சிகரம். அதோட மீட்டர் எவ்வளோ? 8848 மீட்டர், 8848 மீட்டர். அரை மீட்டரில் சொல்லிட்டீங்க. இதுவே நீளமான நதி 6650 கிலோமீட்டரில் சொல்கிறோம். உலகிலே நீளமான நதி. இந்தியாவின் நீளமான நதி 2525 கிலோமீட்டர், 2525 கிலோமீட்டர். இதையும் கிலோமீட்டரில் தான் சொல்லணும். ஓகேவா? இதிலே உலகிலே ஆழமான அகழி மரியானா அகழி, அதோட அளவு 10,994 மீட்டர் இன்வெர்ஸ். இதுதான் தெரியுதுங்களா? இப்போ அதோட பன்மடங்கு. இப்போ நார்மலாக எஸ்ஐ யூனிட் மீட்ரு, அதோட பலவிதமாக யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ ஒரு பென்சிலோட இது நம்ம மில்லி மீட்டரில் சொல்லுவோம், ஒரு ஸ்கேலை இப்போ சென்டிமீட்டரில் சொல்லுவோம். பன்மடங்கு துணை பன்மடங்கு பற்றி தான் இதில் படிக்க போகிறோமே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீளத்தின் அலகு படித்து காட்டுறோமா? நீளத்தின் அலகு மீட்டர், அதன் குறியீடு மீட்டர் என குறிப்பிடுகிறது. சிறிய அளவீடுகள் மில்லி மீட்டர் மற்றும் சென்டிமீட்டர். கட்டிடத்தின் உயரம், விளம்பர பலகையின் நீளம் மற்றும் மின்விளக்கு கம்பத்தின் உயரம் போன்ற பெரிய அளவுகள் மீட்டரிலும் அளவிடப்படுகின்றன. எதை எதை என்ன சொல்கிறாங்க? இப்போ ரெண்டு நகரத்துக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸை கிலோமீட்டர் சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்னல ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள், அதே போதும். நீளத்தின் அலகுகளை நாம் தெரிந்து கொள்வோம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டிமீட்டர் 10 மில்லிமீட்டர், ஒரு மீட்ரு 100 சென்டிமீட்டர். இதில் நமக்கு நல்லா தெரிஞ்சது என்னென்னா, ஒரு கிலோமீட்டர் 1000 மீட்ரு, ஒரு கிலோமீட்டர் 1000 மீட்ரு. ஓகேங்களா? ஒரு சென்டிமீட்ரு 100 சென்டிமீட்டர், இதுவும் நமக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? நம்ம இதில் நான் தெளிவாக கீழே எழுதியிருக்கேன் பாருங்கள். இப்போது ஒரு மீட்ரு 100 சென்டிமீட்டரா? அதே போல் அது எம்எம்மில் சொல்லணும்னா ஒரு மீட்ரு 1000 மீட்ரு, 1000 mm. ஒரு மீட்ரு ஸ்கேலில் நம்ம ஒரு மீட்டர் ஸ்கேல் யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் 100 சென்டிமீட்டர் இருக்கும். அதில் ஒரு ஒரு சென்டிமீட்டர்லேயுமே 10 mm இருக்கும். 10 சப்டிவிஷன் பார்த்துருப்பீங்களா? இந்த ஃபஸ்ட்டு 3 இருக்குல்ல, அதை நம்ம ஒரு ஸ்கேலாக கன்சிடர் பண்ணிக்கங்க. ஒரு மீட்டரை 100 சென்டிமீட்டர் இருக்கும். அந்த ஒரு ஒரு சென்டிமீட்டர்லையுமே 10 mm இருக்கும், 10 சப்டிவிஷன் இருக்கும். இதை நீங்கள் அதை ஸ்கேலை நீங்கள் இமேஜின் பண்ணாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஒரு மீட்டரில் 100 சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ ஒரு சென்டிமீட்டரில் 10 mm இருக்குது, 10 சப்டிவிஷன் இருக்குல்ல. அப்போ ஒரு மீட்டர் என்னன்னு சொல்லலாம், 1000 mm சொல்லலாமா? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்ரு 1000 மீட்ரு பத்துமா? இப்போ எதுக்கு இதை நான் தனியாக எழுதி வச்சுக்கிறேன்னா, இப்போ ஒரு கிலோமீட்டர் 1000 மீட்ரு சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு கிலோமீட்டரை நம்ம சென்டிமீட்டராக சொல்லணுன்னா 1000 மீட்ரு சொல்லட்டுமா? ஓகேவா? 1000 மீட்டர் சொல்லட்டுமா? அப்போ ஒரு மீட்ரு 100 சென்டிமீட்டர், இங்கே செகண்டாக இருக்கு பாருங்க. ஒரு மீட்டர் 100 சென்டிமீட்டரா, அதுக்கு முன்னாடி 2 ஜீரோ போட்டால் போதும். ஒரு மீட்டர் 100 சென்டிமீட்டரா, ஒரு மீட்டர் 100 சென்டிமீட்டர்னு தெரியும். இங்கே ஏற்கனவே ஒரு 3 ஜீரோ இருக்குது. 5 ஜீரோ போட்டால் ஒரு kilometre equal to 10⁵ centimetre. ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் அதை கொடுத்துருப்பாங்க. அதோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் இதில் இங்கே இருக்குது. ஒரு கிலோமீட்டரை சென்டிமீட்டரில் கூற முடியுமா? நம்ம சொல்லலாமே. இப்போ தானே பார்த்தோம். ஒரு kilometre equal to 10⁵ centimetre. இல்லைன்னா சொல்கிறாங்க, நம்ம ஒரு பென்சிலின் நீளத்தை அளவிடுவோமா? ஒரு கோலை எடுத்துக்கொள்க. ஏன்னா இந்த டாபிக் வேணாம். இங்கே என்ன கேட்குறாங்க? ஏன் பன்னாட்டு அலகு முறை தேவை? மேற்கூறப்பட்ட செயல்பாட்டிலிருந்து உன்னுடைய அளவீடானது உனது நண்பர்களின் அளவீட்டு வேணாம். ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் உள்ள அறிவியல் அறிஞர்கள் அளவுகளை அளப்பதற்காக பொதுவான அலகுகளை ஏற்றுக்கொண்டனர். அதுவே international system of unit, SI unit. 1960 introduce பண்ணுறாங்க. 1971 பழக்கத்துக்கு வருது. பழக்கத்துக்கு வரக்குள்ள 7 அடிப்படை அலகுகள், 2 துணை அலகுகள், 22 வழி அலகுகள். அந்த 2 துணை அலகுகள் தலக்கோணம், திண்மக்கோணம் 1995 வரைக்கும் ப்ராக்டிஸில் இருக்குது. அந்த 1995க்கு அப்புறம் அது வழி அலகுகளுக்கு போயிடுது. இப்போ ப்ரெசன்ட்லனா 7 துணை அலகு, 24 வழி அலகுகள். இது ஏன் நான் திரும்ப சொல்கிறேன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ரிவிஷனுக்காக, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு எஸ்ஐ யூனிட் எடுத்தோடனே பேசிக்காக அதான் ஞாபகம் வரணும். 7 துணை அலகுகள், 2 துணை அலகு, 7 அடிப்படை அலகுகள், 2 துணை அலகுகள், 22 வழி அலகு இருந்துச்சு. அந்த 2 துணை அலகுகளாகப்பட்டது 1995 வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் அது வழி அலகுக்கு மாறிடுச்சு. இப்போ எஸ்ஐ யூனிட் நீளத்தின் மீட்டர், நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, பரப்பளவு மீட்டர் ஸ்கொயர், பருமன் மீட்டர் கியூப். மின்னோட்டுக்கள் எஸ்ஐ அலகின் பன்மடங்கு மற்றும் துணை பன்மடங்குகள் மின்னோட்டுகளாக பயன்படுத்தப்படுகின்றன. எஸ்ஐ அலகு முறை பயன்படுத்தப்படும் முன்னோட்டுக்கள். ஓகேங்களா? 1 மீட்ரு 10 டெசிமீட்ரு, 1 மீட்ரு 100 சென்டிமீட்ரு, 1 மீட்ரு 1000 மில்லிமீட்ரு. இது எப்படி சொல்லுவாங்கன்னா deci, centi, milli, micro, nano, pico, femto. அதெல்லாம் நம்ம ஹையர் ஸ்டடீஸில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த 3 4 மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. Deci, centi, milli, nano. டெசினா 1/10, ஓகேங்களா?
சென்டினா 1/100, மில்லினா 1/1000. இதில் மைக்ரோவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 1/10⁶, நேனோ 1/10⁹. அப்படின்னு என்ன மீனிங்னா, இப்போ டெசிமீட்டரை மீட்டராக கன்வெர்ட் பண்ணால் 1/10 டிவைட் பண்ணணும். சென்டிமீட்டரை மீட்டராக கன்வெர்ட் பண்ணால் மீட்டரை 100ஆல் டிவைட் பண்ணணும். மில்லிமீட்டரை மீட்டராக கன்வெர்ட் பண்ணால் 10⁴ டிவைட் பண்ணணும். மைக்ரோமீட்டரை மீட்டராக கன்வெர்ட் பண்ணால் 10⁶ஆல் டிவைட் பண்ணணும். நேனோமீட்டரை மீட்டராக கன்வெர்ட் பண்ணால் 10⁹ஆல் டிவைட் பண்ணணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கிலோமீட்டருக்கு 1000 மீட்டர். ஓகேங்களா? இப்போ இந்த படத்தில் கொடுத்துருக்க மாதிரி என்ன அலகு யூஸ் பண்ணுவோம், அதோட பன்மடங்கு எப்படி நம்ம அளக்கிறோம். ஓகேங்களா? அவங்களே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, பென்சிலுக்கு மீட்டரில் தான் நம்ம அளக்கணும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுற அலகு என்னென்னா, நீங்கள் போய்ட்டு ஒரு பென்சிலை போய் எப்படி மீட்டரில் சொல்லுவீங்க? பென்சிலோட கூர்மையை மில்லிமீட்டரில் தானே சொல்லுவீங்க. ஒரு பேனாவின் நீளம் நம்ம அளக்கக்கூடிய அலகு மீட்ரு, அது சென்டிமீட்டரில் அளப்போம். இரு நகரங்களுக்கு இடைப்பட்ட தூரம் அளக்கக்கூடிய அலகு மீட்ரு, அது கிலோமீட்டரில் சொல்லுவோம். ஒரு ஆபரணத்தின் நிறை, அதில் அளக்கூடிய அலகு கிலோகிராமு, அதை கிராமில் அளப்போம். உலர்பழங்கள் நிறை, அதை அளக்கக்கூடியது கிலோகிராமு, அதை நம்ம கிராம்லேயும் வாங்குவாங்க, ஒரு சிலர் கிலோகிராம்லேயும் வாங்குவாங்க. 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை நிறைவு செய்ய ஆகும் காலம், அதை செகண்டில் சொல்லுவாங்க. செகண்டில் அளக்கணும், செகண்டில் தான் அளப்போம். இதில் இந்த பாயிண்ட்லலாம் ஒன்றுமே இல்லை. இதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வாழைப்பழம் இருக்குல்ல, வாழைப்பழத்தை எப்படி அளப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அளவு நாடா இருக்குல்ல, அளவு நாடா வச்சு அதோட அளவு அளப்பாங்க. இடமாற்று தோற்றப்பிழை, ஒரு பொருளின் எப்படின்னா ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்கேல் இருக்கா, ஸ்கேலுக்கு மேலே பென்சில் இருக்கா, அதை அளக்கக்குள்ளே அதை அளக்கிறதுக்குன்னு ஒரு பொசிஷன் இருக்குது. இப்போ ஏபிசின்னு 3 பேர் பார்க்குறாங்களா, அந்த பாப்பா இருக்குல்ல, அந்த பாப்பா தான் கரெக்டான பாயிண்டில் இருக்குது. இப்போ ஒரு பாயிண்ட் அளக்கிறோன்னா அதோட பாயிண்ட்டுக்கு செங்குத்தாக மேலே இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருப்பாங்க, நம்ம படித்து காட்டுறோம் பாருங்கள். அளவுகளை அளவிடும்போது கண்களை சரியான நிலையை வைத்து பார்ப்பது அவசியம். படத்தில் காட்டியுள்ளவாறு கீழ்நோக்கி செங்குத்தாக பார்ப்பதன் மூலம் இடமாறு தோற்றப்பிழையை தவிர்க்கலாம். அளவீடு எடுக்கும்போது நமது கண்ணின் நிலை சரியாக இருப்பது அவசியம். உங்களுடைய கண்ணின் நிலை படத்தில் பி எனும் நிலையில் உள்ளவாறு அளவிட வேண்டும். ஏ மற்றும் சி நிலைகள் எடுக்கப்படும் அளவுகள் வேறுபடலாம், தவறாகவும் இருக்கலாம். அதை நான் சொன்னது தான். நெக்ஸ்ட் நிறை. நிறை இப்போ நிறை எடை. நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு. நிறைனா ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளோட அளவு. எடைனா என்னன்னா நிறை இன்ட்டு புவியீர்ப்பு விசை. நிறைனா ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு. எடை என்னன்னா நிறை இன்ட்டு புவியீர்ப்பு விசை.
ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு இது படித்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளில் உள்ள அளவாகும். அது நிறையின் அலகு எஸ்ஐ அலகு கிலோகிராம். அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இது கிலோகிராம் என குறிப்பிடப்படுகிறது. நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை எடையாகும். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்துக்கான டிஸ்டன்ஸ் வித்தியாசம் தெரிஞ்சுங்க. நிறை எடை. நிறைனா ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு, எடைனா நிறை இன்ட்டு பெருக்கல் புவியீர்ப்பின் அளவு. ஓகேங்களா? நிறையோட யூனிட் என்னன்னா கிலோகிராம், எடையோட யூனிட் என்னன்னா அதையும் நம்ம கிலோகிராம் தான் சொல்லுவோம், வெயிட்டையும். பூமியின் ஒரு பொருளை எடை அதன் நிறைக்கு நேர்த்தகவில் இருக்கும். நேர்த்தகவானா உங்களுக்கே தெரியும், இது இன்க்ரீஸ் ஆனால் இது இன்க்ரீஸ் ஆகும். ஒரு பொருளோட பருமன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதோட எடையும் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் சொல்கிறாங்க. இப்போ பூமிக்கு நிலாவுக்கும் ஒரு கம்பேரிசன் இருக்கும். பூமியோட புவியீர்ப்பு விசை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, பொறுமையாக சொல்கிறேன். பூமியோட புவியீர்ப்பு விசை 9.81 metre per second square, 9.81 metre per second square. இதுவே நிலவோட மீட்டர் புவியீர்ப்பு விசை என்னென்னா அதை ஆறால் வகுத்து பாருங்கள், 1.63 வரும். 1.63 metre per second square. பூமியோட புவியீர்ப்பு விசை என்னென்னா 9.81 metre per second square. நிலாவோட புவியீர்ப்பு விசை என்னென்னா 1.63 metre per second square. ஓகேங்களா? இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நிலாவில் ஒரு பொருளோட எடை 10 கிலோ இருந்துச்சுன்னா பூமியில் 60 கிலோ. நிலாவில் ஒரு பொருளோட எடை 1 கிலோ இருந்துச்சுன்னா பூமியில் 6 கிலோ. ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க. நான் உள்ளார படிச்சு காட்டுறேன். பூமியை விட நிலவில் ஈர்ப்பு விசை குறைவு, எனவே எங்கு எடை குறைவாக இருக்கும். ஆனால் இரண்டிலும் நிறை, இந்த பாயிண்ட்டை மறந்து பாருங்கள், ரெண்டுத்துலேயுமே நிறை சமமாக தான் இருக்கும். எந்த ஒரு கிரகத்தில் நீங்கள் போய் வச்சாலுமே எங்கே இருந்தாலுமே நிறைய மாற்றவே முடியாது, எடை மட்டும்தான் மாறும். எடை ஏன் மாறுது? அதோட புவியீர்ப்பு விசையை பொறுத்து எடை. ஓகேங்களா? எடை ஏன் மாறுது? அதோட புவியீர்ப்பு விசையை பொறுத்து எடை மாறுது. ஓகேங்களா? அந்த வெயிட் கன்வர்ஷன், ஒரு கிராம் 1000 மில்லி கிராமு, ஒரு கிலோகிராம் 1000 கிராமு, ஒரு டன்னு 100 கிலோகிராம். ஓகேங்களா? இது நமக்கு பேசிக்காக நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ ஒரு டன்னு 1000 கிலோகிராம் நமக்கு நல்லா தெரியும். ஒரு கிலோகிராமில் 1000 கிராம் இருக்கும், ஒரு கிராமில் 1000 மில்லிகிராம் இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும்ல. ஆனால் குவிண்டால்னு ஒரு யூனிட்டு நம்ம அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. ஒரு குவிண்டால் ஈக்குவல் டு 100 கிலோகிராம். ஒரு குவிண்டால் 100 கிலோகிராம். அப்போ ஒரு மெட்ரிக் டன் ஈக்குவல் டு 10 quintal. ஒரு குவிண்டால் 100 கிலோகிராம் சொல்லிட்டாங்களா? ஒரு மெட்ரிக் டன்னா 1000 கிலோகிராம் அப்படின்னா 10 குவிண்டால். 10 குவிண்டால் இருந்தாலும் போதும். ஏன்னா ஒரு குவிண்டால் 100 கிலோகிராம், அது கூட ஒரு 0 போட்டாலே ஒரு மெட்ரிக் டன் ஈக்குவல் ஆகிடுதுல. அப்போ ஒரு மெட்ரிக் டன் ஈக்குவல் டு 10 quintal. அதுதான் பொது தராசு. ஒரு பொருளின் நிறையை அளவிட நாம் பொது தராசினை பயன்படுத்துவோம். மின்னணு தராசு.
பொது தராசுனா சும்மா நார்மலாக நம்ம அளக்கிறது, நம்ம இதை பாருங்கள் கடையில் அளப்போம்ல அது. ஆனால் மின்னணு தராசுனா ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லும். இப்போ நார்மலாக அதுவுமே இப்போ நம்ம ஒரு கடைக்கு போனால் எடை போட்டுலாம் கொடுப்பாங்களே, அதுதான் அது. துல்லியமான எடையை கணக்கிட மின்னணு தராசு எனும் கருவி பயன்படுகிறது. ஆய்வகங்களில் பல சோதனைகளை செய்து வேதிப்பொருட்களின் எடையை மிக துல்லியமாக அளவிடுகின்றனர். வேதிப்பொருட்களின் எடைகளை மிக துல்லியமாக அளவிடும் தராசு எது? மின்னணு தராசு. அப்படி ஒரு கொஷின் கேட்பாங்க. காலம்னா நான் இரவு பகல் வருது சொல்லுவாங்க. இதில் ஒரு பாயிண்ட் இருக்காது. காலம்னா நம்ம டைரெக்டாக இங்கே வந்துடணும் பாக்ஸில். முற்காலத்தில் மக்கள் எப்படி காலத்தை கணக்கிட்டனர்? நிழற்கடிகாலம், மணல் கடிகாலம். நிழற்கடிகாலம் எப்படி யூஸ் ஆச்சு? ஒரு குச்சை நட்டுருவாங்க, குச்சை நட்டு அதோட டைரக்ஷனை பற்றி சொல்லுவாங்க. ஒரு மணல் கடிகாலம்னா ஒரு ஜாரில் மணல் கொட்டி வச்சுருவாங்க, அது எவ்வளோ தூரம் இறங்குதோ அதை வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் மேலும் அறிவோம். இங்கே என்னென்னா ஓடோமீட்டர் பற்றி சொல்லியிருக்காங்க. ஓடோமீட்டர் பற்றி படிக்கக்குள்ள பேரலாக ஸ்பீடோமீட்டர் பற்றி படிக்கணும். ஓடோமீட்டர் என்னென்னா ஒரு தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவில் கணக்கிடுவதற்கு பயன்படுது கருவியாகும். ஸ்பீடோமீட்டர் என்னென்னா அதோட ப்ரெசன்ட் ஸ்பீடை பற்றி சொல்லுவாங்க. ஓடோமீட்டர் என்னென்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஆகுதுன்றது. ஸ்பீடோமீட்டர் என்னென்னா அது ப்ரெசன்ட் எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. மெட்ரிக் அலகுமுறை அலகுகள் திட்ட அலகுகள் 1790 பிரெஞ்சு நாட்டினால் உருவாக்கப்பட்டது. ஃபஸ்ட்டே சொன்னல 1790, 1960, 1971 மொத்தம் 3 இதுதான் முக்கியம். அதில் 1790 தான் மெட்ரிக் அலகுமுறை கொண்டு வந்தாங்க. கலவையிலான படித்தர மீட்டர் கம்பி ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. இந்த மீட்டர் கம்பியில் நகல் ஒன்று டெல்லியில் உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, பிரான்ஸ் நாட்டோட தலைநகர் பாரிஸில் எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான தலைநகர் அங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? அங்கே என்ன வச்சுருக்காங்கன்னா பிளாட்டினம் மற்றும் இரிடியத்தால் ஆன ஒரு உலோக படித்தர கம்பி வச்சுருக்காங்க. அதே போல் ஒரு காப்பி நம்ம தேசிய இயற்பியல் தலைமையகம் டெல்லியில் வச்சுருக்காங்க. அதான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அதே தான் கிலோகிராமுக்கும் அதே தான். ஒரு கிலோகிராம் என்பது பிரான்சில் உள்ள செவ்ரஸ் என்னும் இடத்தில் சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் 1889 முதல் வைக்கப்பட்டுள்ளன. பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் ஆன ஒரு உலோக தண்டின் நிறையாகும். அதே பிளாட்டினம் இரிடியம் இங்கே மட்டும் 1889 மட்டும் அடிஷ்னலாக வரும். இதில் ஜஸ்ட் ஒரு சின்ன கன்வர்ஷன் மட்டும் பார்க்கலாம். 7875 சென்டிமீட்டரு மீட்டராகவும் சென்டிமீட்டராகவும் எப்படி சொல்லுவாங்க? 7 மீட்ரு 875 சென்டிமீட்ரு, 1105 மீட்ரு, ஒரு கிலோமீட்ரு 105 195 மீட்ரு, 15 சென்டிமீட்ரு 10 mm, அதை மொத்தமாக 160 மில்லிமீட்ரு சொல்லலாம். 45 கிலோகிராம் 33 மீட்ரு, 4533 மீட்ரு. இப்போ சிக்ஸ்த்தோட அளவீடுகள் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்தோட புக் பேக் பார்க்கலாம். அடுத்து செவன்த்தோட அளவீடுகள், எயித்தோட அளவீடுகள், நைன்த்தோட அளவீடுகள், அதோட புக் பேக் சேர்த்து அடிஷன் அடுத்தடுத்த வீடியோ வரும். கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.